ஸோ அப்படியே நம்ம வேலைக்கு போயிடலாமா? நேற்று நம்ம வந்து ஒரு சூப்பரான ஹெர்பல் ஷாம்புக்கான ஆஃபர் போட்டிருந்தோம். ஆஃபர் போடுறப்ப என்ன சொல்லியிருந்தோம், இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குற உங்கள் எல்லாருக்குமே வந்து உங்களோட நேம் வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வாசிச்சிடணும்ல. என்னன்னா ரொம்ப நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஆர்டர் வரல. இங்கே பாருங்கள், இவ்வளோதான் ஆர்டர்ஸ். பர் ஒவ்வொரு பேப்பர்லேயும் ஒரு 4 அட்ரஸ் கிட்ட இருக்குது. So Ganesan Tenkasi, Sasikala from Bangalore, Govindaraj from Chennai, Muthulakshmi from Tiruvannamalai, Rajeswari from Ariyamangalam, அதாவது திருச்சியில் தான் இருக்குது. ஸோ நாகராஜன் ஃப்ரம் நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் Santhakumari from Palakkad Kerala, Gomathi from Thanjavur, அப்புறம் Irudayaraj from Thoothukudi, Parveen from Chennai. அந்த மாதிரியான இடத்துல இருந்து நமக்கு வந்து தெரியுதுங்களா, இது எல்லாமே 250 ருபீஸ் அதாவது 250 ருபீஸ் கட்டி 3 பாட்டில் ஷாம்பு வாங்கினவங்களுடைய நேமு. இது மட்டும் இல்லாமல் 99 9, அதாவது 999 கட்டி ஷாம்பு கிளாஸுக்கும் சேர்ந்துருந்தாங்க. பத்தாம 500 ரூபாய் கட்டி 200 ml பாட்டில் 3 வாங்கினவங்களும் இதில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கொரியர் பார்த்திங்கன்னா நான் நேம் எழுதி வச்சுருக்கோம். ஸோ அவங்களுக்கான கொரியர் எடுத்து வச்சாச்சு. ஸோ இன்றைக்குமே இந்த ஆர்டர் போயிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஓன் பிஸ்னஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப முதலே போட முடியாது. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆர்டர் போட்டால் உங்களுக்கு நாளைக்கெலாம் வந்துடும். ஸோ இந்த ஆர்டர் வந்து இன்றைக்கி தான் எடுக்கிறோம். இன்றைக்கி ஈவினிங் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். மார்னிங்லாம் வந்து கஸ்டமர் கையில் கிடச்சிரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் சோப் மேக்கிங் கிளாஸஸ் கற்றுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணலாம். Cold process, melt and pour, 24 hours cold process மூணுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹெர்பல் பாத்திங் பவுடராக இருக்கட்டும், herbal hair oil, herbal health mix, face brightening powder, skin protein mask, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் டை, இந்த மாதிரியான ஹெர்பல் கிளாஸஸ் அட்டன் பண்ணணுன்னாலும், ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஹெர்பல் ஹேர் ஆயிலுக்கெலாம் வந்து மெஷர்மெண்ட்டோ இல்லை கிளாஸஸோ எடுக்கவே மாட்டாங்க. பட் நம்ம ஹெர்பல் கிளாஸுமே எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அட்டன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு கிளாஸ் இருக்குது. ஸோ கிளாஸஸ் எடுக்கிறது மூலியமாக உங்களுக்கு தேவையான லைசன்ஸ்லேருந்து ஸ்டிக்கர்லேருந்து பாக்ஸ் இது எல்லாமே நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கிளாஸ் கற்றுக்கிட்டாச்சு, அவ்வளோதான். அவங்க டவுட்டை கிளியர் பண்ணாமல் இருக்கிறதோ அந்த மாதிரி நம்ம பண்ணுறதே கிடையாது. இப்போ வரைக்குமே ஒரு கிளாஸில் என்ன டவுட்டுனாலுமே நம்ம அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது என்ன நான் சொல்லுவேன் அப்படின்னா, கிளாஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் தெரிஞ்சுட்டு, ஒரு 2 நாள் முன்னாடி ஒருத்தவங்களுக்கு நேரடியாக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே சூப்பராக போட்டாங்க.
நான் சொல்லித்தரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனாலுமே தன்னை டெவலப் பண்ணிக்கணும், அடுத்த இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக டேரெக்டாக வந்து கற்றுருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுங்கிறவங்க ஃப்ரீ மைண்டோட கிளாஸ் கற்றுக்கோங்க. கண்டிப்பாக இதனால நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலே உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய குளியல் சோப்பு. ஸோ இதை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் கற்றுக்கிறப்போ சேல்ஸுக்கே கொண்டு போகலனாலும் கண்டிப்பாக லைஃப் லாங் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் உங்களோட சுற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ஃபேமிலிக்கு நீங்கள் செஞ்சு சூப்பராக சேல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹெர்பல் கிளாஸோ இல்லை soap making class, shampoo making class கற்றுக்கனாலும் நீங்கள் மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். ஸோ டேரெக்டாக வரவங்க தாராளமாக வரலாம். பட் அதே மாதிரி லைசன்ஸ்க்கு நாங்கள் நிறைய பேர் மூவ் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் 2 பேருக்கு எடுத்து கொடுத்துரும், 3-4 பேருக்கு வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கேன். நிறைய பேர் உதயம் கூட இல்லாமல் இருக்கீங்க. ஸோ உதயமாவது கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் தேவை. அது இருந்தால் தான் அடுத்த விஷயம் நம்ம அடுத்தது மூவ் பண்ண முடியும், அடுத்த லைசன்ஸை வந்து நீங்கள் வாங்க முடியும். அதுக்காக உதயம் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். ஃபோன் பண்ணி உதயம் எடுக்க என்ன எடுத்து போகணும்னு கேட்குறீங்க. ஸோ உதயம் எடுக்க நீங்கள் எடுத்து போக வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்பெனிக்கு ஒரு பேர் வச்சிருப்பீங்க இல்லையா, அதை ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மாக ஒரு நோட்ல எழுதிக்கோங்க. ஒன்று. செகண்ட் உங்களுடைய ஆதார் அட்டை, மூணாவது உங்க பேங்க் புக், நாலாவது உங்களுடைய ரேஷன் கார்டு. அதுக்கப்புறம் ஃபோட்டோ தேவைன்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பேன் கார்டு ரொம்ப முக்கியம், ரேஷன் கார்டு ரொம்ப முக்கியம், ஆதார் அட்டை முக்கியம், பேங்க். இந்த நாலு எடுத்துக்கோங்க. கம்பெனிக்கு ஒரு பேர் வச்சுக்கோங்க, இதெல்லாம் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன வேலை செய்ய போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ என்னென்ன வேலை பார்க்குறீங்க, இப்போ டைலரா இருக்கலாம், இல்லை ரீசேல் பண்ணிட்டு இருக்கலாம், மசாலா ஐட்டம் சேல் பண்ணலாம், இல்லை ஹெர்பல் ஐட்டம் சேல் பண்ணலாம், இல்லை காஸ்மெட்டிக்ஸ் திங்ஸ் வந்து நீங்க சேல் பண்ணலாம். ஸோ என்னென்ன பண்றீங்களோ அதையுமே ஒரு நோட்ல எழுதிருங்க. ஏன்னா அவங்க கேட்க கேட்க நீங்க டக்குன்னு சொல்றதுக்கு நீங்க யோசிச்சுட்டு இருக்க கூடாது. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஆர்வம் என்ன பண்ணுவீங்க, அக்கா சோப்பு செய்றாங்க, சூப்பரா சேல் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி பண்ணிட்டு இதே ஆர்வத்துல நீங்க எல்லாம் இந்த கிளாஸ் கத்துக்குவீங்க. இப்போ நான் ஒரு 2 வாரம் கழிச்சு நான் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு வேலை போறேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து அதை கத்துக்குவீங்க. அப்படி மைண்ட் பெண்களுக்கு மாறிட்டே இருக்கும். ஒரு விஷயத்துல மட்டும் கான்சன்ட்ரேட் இருக்கவும் கூடாது. நானே சொல்லுவேன், ஒரு பிசினஸ் மட்டும் பண்ணக்கூடாது. ஒரு பெண்கள் பண்றோம் அப்படின்னா 4-5 விஷயங்களை கத்துக்கிட்டா தான் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிளிக் ஆகும். அப்படிங்கிறப்போ இந்த நான் சொன்னக்கூடிய எல்லா விஷயங்களையும் அதுல கவர் பண்ற மாதிரி எழுதிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதுக்குள்ள கவர் ஆயிரும். இது அன்னைக்கு மார்னிங் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஸோ அதனால தான் வீடியோவா கொடுத்துடலான்ட்டு. ஸோ உதயம் வந்து கண்டிப்பா தேவை. எங்க ஏரியால திருச்சியில வந்து உதயத்துக்கு 400 ருபீஸ் வாங்குறாங்க. இ சேவை மையத்துக்கு போனாலே நீங்க எடுத்துடலாம். அப்படி இல்ல .com இருக்கும், நீங்க அதுக்குள்ள போய் கூட உங்களுடைய ஃபார்மை வந்து நீங்க ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வீடியோட லிங்க் எது வேணும்னா சொல்லுங்க. உங்களுக்கு லிங்க் வேணா வாட்ஸ்அப்ல நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். அவங்க என்ன பண்றாங்களோ நீங்க அதை அப்படியே பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரியான இது எடுக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் நான் யாருக்கு பண்ணுவேன்னா என்கிட்ட கிளாஸ் முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவேன். என்னடா அக்கா அப்படி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் பெரிய குரூப், ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் முடிச்சு பிள்ளைங்களை ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பார்த்துக்கலாங்கிற ஒரே எண்ணத்தினால தான். அதுக்காக திடீர்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எனக்கு சொல்ல மாட்டீங்களாலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, யார் வந்து எது கேட்டாலும் என்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டாங்களா கற்றுக்கலையா, இல்லை நம்மகிட்ட பொருள் வாங்கியிருக்காங்களா பொருள் வாங்கலையா, அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. உதவின்னு வந்தால் முடிஞ்சதை செய்வேங்க. செஞ்சும் உதவியை வாங்கி பின்னாடி பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்கன்னு விட்டுருவேன். இவ்வளோதான் என்னுடைய பாலிசி. ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உதயம் வாங்குறதுக்கு இதுதான் முக்கியம். உதயத்தை ஃபஸ்ட்டு வாங்குங்க. இது வாங்குறது மூலயமா ஒரு பெண் வீட்டில் இருந்து என்னென்ன முன்னேறலாம் அப்படிங்கிற விஷயமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.